ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம ஒன் டே ஒன் கமாண்ட் சீரிஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கமாண்ட் வந்து cat. கேட்னா என்னன்னாக்கா concatenate files and print on the standard output. Okay, so ஒரு ஃபைல் இருக்குது, அந்த ஃபைலுடைய கண்டென்ட்டை உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி காமிக்கணும், இல்லாட்டி நிறைய ஃபைல்ஸ் இருக்குது, அந்த ஃபைல்ஸோட கண்டென்ட்டை பிரிண்ட் பண்ணி காமிக்கணும், நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு ஃபைல் இங்கே இருக்குது. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா cat கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ கொடுத்தனாக்கா அந்த ஃபைல் என்ன இருக்குன்னு இங்கே வருது. இப்போது இதுலேருந்து லைன் நம்பர்ஸ் எதுவுமே வரல. இப்போ லைன் நம்பர்ஸோட எனக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து ஹைஃபன் என் கொடுத்தீங்கன்னாக்கா லைன் நம்பர்ஸோட உங்களுக்கு வரும். ஸோ இதை அது அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபைலை புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ண போகிறீங்க, அதை நீங்கள் கேட்லேருந்து எழுத முடியுமான்னு கேட்டிங்கனாக்கா அதுவும் முடியும். ஸோ ஜஸ்ட் ரீடைரக்ட் பண்ணிவிட்டு அந்த புது file name new file dot T X T அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணால் எழுதிக்கலாம். Hi this is this is a test கொடுத்துட்டு நீங்கள் என்ட்ரி அடிச்சுட்டு எவ்வளோ வேணால் எழுதிக்கலாம். முடிச்சிட்ட பிறகு கண்ட்ரோல் டி அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு அது சேவ் ஆயிரும். ஸோ திருப்பி நீங்கள் போய் cat new file dot T X T கொடுத்தீங்கன்னாக்கா hi this is a text file அப்படிங்கிறது வரும்.